கல்யாணம் நீங்க வந்து பிள்ளைய பார்த்துக்கங்க, அதே உங்களுக்கு பொண்ணு. இந்த மாதிரி எங்க அக்கா வேலைக்கு தான் நான் பொண்ணு கொடுப்பேன்.
ஏய், இந்த பாருங்க, என் அண்ணன் பையனுக்கு தான், என் அண்ணன் பையன், என் அண்ணன் பொண்ணுக்கு தான் மாப்பிள்ளை வந்திருக்கேன்.
முடியாது முடியாது. சின்ன பிள்ளையில இருந்து அப்பல இருந்து எங்க அண்ணன் எங்க அக்கா மேலுக்கு தான் பொண்ணு கொடுக்கணும்னு நான் ரெடி பண்ணிட்டேன்.
சரி,
உங்க அண்ணன் மையன் என்ன வேலை பார்க்குறாரு?
எங்க இது யாரு, ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா?
ஆம்பளை உங்களை பார்த்தா எப்படி தெரியுது?
அப்புறம் என்ன அண்ணன் பையனுக்கு கொடுங்குற? அண்ணன் பொண்ணுக்கு தானே கொடுக்க முடியும், அண்ணன் பொண்ணுக்கு தானே கொடுக்க முடியும்.
அப்ப சொல்லி காட்டியா?
அண்ணன் பையனுக்கு கொடுக்க சொல்ற.
நான் பெற்று சின்ன பிள்ளையிலே பேசிக்கிட்டோம்.
சரி
நான் வந்து எங்க அக்கா மேலுக்கு தான் சொல்லிட்டேன்.
சரி, நாங்களும் சின்ன பிள்ளையிலே சொல்லி வச்சுட்டேன், என் அண்ணன் மகளுக்கு தான் பொண்ணு கொடுக்கட்டு.
நீ வந்து உங்க பொண்ணு கொடுக்கணும்னு.
ஆமா,
உங்க அண்ணன் பையன் என்ன வேலை பார்க்குறாரு?
அவர் வந்து ஃபாரின்ல வேலை பார்க்குறாரு.
மாறி வேலை பார்க்குறாரு.
ஆமா,
எங்க அக்கா பையன் என்ன வேலை பார்க்குறாரு தெரியுமா?
என்ன வேலை பார்க்குறாரு?
100 ரூபா கொடுத்தா ஒரு போடு,
200 ரூபா கொடுத்தா 2 போடா, 300 ரூபா கொடுத்தா நான் 500 ரூபா கொடுக்குறேன்.
2 போடு, 3 போடு, 5 போடு. என்ன வேலைன்னு கேட்கிறேன்.
என்ன வேலை?
எங்க அக்கா பையன் டாக்டர், ஊசி போடுற வேலை.
அப்படியா? 100 ரூபா டாக்டரா?
ஆமா, 100 ரூபா டாக்டர் ஊசி போடுற வேலை.
எங்க ஏரியால 50 ரூபா டாக்டர் இருக்கிறாரு. ஆமா,
எங்க அக்கா பையன் வந்து 100 ரூபா. அப்போ பொண்ணு உங்களுக்கு தான்.
பாதி மருந்து தான் போடுவாரு.
அப்போ நல்லா பேசுவீல்ல? உங்க பேர் என்ன?
இல்ல
உங்க பேர் என்னங்க அப்பு?
நிதிஷ். எங்க ஆளை காணும்?
சத்தமா.
நிதிஷ் நிதிஷ்.
நிதிஷ். வாவ், நிதிஷ் தான், நிதிஷ் தான். மறுபடியும் அத்தியாயம் சொன்னல, எங்க அக்கா வேணும் கரெக்டா பேசுவாங்க.
சரி,
ஏன்னா வந்து நாளைக்கு நீங்க பிள்ளை கட்டி கொடுக்க போறோம், எப்படி வச்சு காப்பாற்றணும்னு தெரியல. என்ன உங்களுக்காகத்தான் பொண்ணுலாம் ரெடியாக இருக்கு. எனக்கு அப்போ அதுக்கு தான் நீங்க எப்படி பேசுறீங்களா வைக்கிறான்னு கேட்குறேன். அதை நீங்க இப்ப நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் சொல்லியிருக்கேன், நீங்க ஒன்றும் சொல்லலை. எப்படியாவது நீங்க பேசுறீங்க. ஆமா, இப்ப நான் சொல்ற கேள்வி மட்டும் கேட்டீங்கன்னா பொண்ணு உங்களுக்கு தான். ஏன்னா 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 அவங்க அக்கா அண்ணன் கொடுக்க சொல்லிட்டாப்புல.
மூஞ்சில் பயம் தெரியுது.
பழைய பருத்தி குச்சி, புதிய புளிச்ச குச்சி சொல்லுங்க. பழைய பருத்தி குச்சி, புதிய புளிச்ச குச்சி சொல்லுங்க. இதுதான் தெரியும் மருமையனை. இன்னைக்கு எங்க அக்கா வேணும்னு பேச மாட்டாளா? சொல்லுங்க. பழைய பருத்தி குச்சி, வாயா கையா வைக்காதே. பழைய பருத்தி குச்சி, பழைய பருத்தி குச்சி.
என்ன
என் மருமை எப்படி சொன்னாரு? சரி, அதை விடுங்க.
என்னமோ சொன்னா கொஞ்சம் சத்தமா சொன்னா கேட்க நல்லா இருக்கும்.
சொன்னாங்க, பொண்ணை பார்த்து வாங்கிடாதீங்க, பொண்ணு உங்களுக்கு தான். ஃபர்ஸ்ட் நைட்டு இங்கே தான். நேற்று விநாயகர் சதுர்த்தியில வச்சு தாலியை கட்டிட்டு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு உங்களுக்கு தான். மண்டபம் இருக்கு, எல்லா இதுவும் இருக்கு. ஆமா, என்ன கப்பு இப்போதான்.
அரைக்கணே எப்பொழுது வேலையை மாத்தினே இப்பதான்.
ஆமா, இப்போ எங்கள் அக்கா வந்திருக்காங்க.
சரி,
நம்ம வந்து கல்யாணத்துக்கு எல்லாம் சாமான்கள்லாம் வாங்கணும்.
ஆமா,
அதனால எங்கப்பா ஒரு பேனா இருக்கப்பா, அப்போ அதை குச்சி விடுப்பா.
பேனா கொடுங்க. கொடுத்துட்டு தரேன். இருக்காரு பேனா. அது கோண பேனா, கோணையா போச்சு பேனா.
எல்லாம் இப்படி மருமைக்கு இப்படி கோடலாம் தானே பிடிக்கும். அப்போ வாங்க, இப்போ கொஞ்சம் எழுதணும், கொஞ்சம் புரியுங்க.
ஏன்னா வந்து நம்ம வந்து சாமான்களாம் வாங்கணும்.
ஹைட்டு பத்தாதுடா, குனிடா.
என்ன மைய காணோம், மைய எடுத்துக்கிறப்போ குடிக்க பூ அப்பு என்ன சாமான் வாங்கணும்ல?
என்ன? ஆமா, ஃபர்ஸ்ட்
ஃபஸ்ட்டு ஒரு 10 மூங்கி.
ஒரு 10 மூங்கி.
என்ன சுடுகாடு கொண்டு வர பந்தல் போடுறதுக்கு 10 மூங்கி,
எதுக்கு மூங்கி? அதானே பந்த போடுறதுக்கு. 10 மூங்கி.
ஒரு வண்டி எருகு.
எருவு எதுக்கு வச்சு எரிக்கவா?
உனக்கு அதிலே எரு எரு எதுக்கு?
எதுக்கு?
சோறாக்குறதுக்காக.
சோறாக்குறதுக்கு.
எல்லா விருந்தாளிலாம் அவங்க வர்றாங்க, அவங்களுக்கெல்லாம் கோல்கட்டு பிரஸ் எல்லாம் நம்ம கொடுக்க முடியாது.
ஆமா. சரி.
சோறு வெந்ததாக இருக்கும், பல சாம்பல்ல பல்லு விளக்குற மாதிரி இருக்கும்ல. ஒரு வண்டி எருகு, அரை வண்டி வைக்க வச்சு கொளுத்துறதுக்கு,
ஆமா. எருவு வைக்க எதுக்கு? படுக்கிறதுக்கா?
சோறாரி போடுறதுக்கு.
சோறாக்கி போடுறதுக்கு.
ஒரு 4-5 8 மணி வேஷ்டி என்ன புடிச்சிக்கிட்ட போறதுக்கு, வைக்கிற சோறை போட்டு ஆரம்பிக்கிறதுக்கு.
எதுக்கு வேஷ்டி? ஆற வைக்கிறதுக்கு.
ஆமா.
சரி.
அடுத்து விறகு சொல்லிட்டேன்னா சொல்லியாச்சு.
அடுத்து பிறகுதான் சொல்லியாச்சே.
விறகு பானை அது அப்புறம் வாங்கிக்குவோம்.
பானை வாங்கலையா?
அடுத்து வந்து பொண்ணுக்கு 2 பாடி,
பொண்ணுக்கு. சரி.
மாப்பிள்ளைக்கு 2 கோமண துணி.
மாப்பிள்ளைக்கு. சரி. மாப்பிள்ளையோட அப்பாவுக்கு,
சிரமமா இருக்கும். பொண்ணோட அம்மாவுக்கு ஒரு வெள்ளை சேலை.
அம்மாவுக்கு எதுக்கு வெள்ளை சேலை?
ஏன்னா வந்து கூட்டத்தில் வந்து யாருக்கும் தெரியாம இருக்கு, யார் ஐயா பொண்ணோட அம்மான்னு. வெள்ளை சேலை கட்டியிருந்தா தெரியும், இந்தாயா வெள்ளை சேலை கட்டிருக்கியா, இதையா பொண்ணோட அம்மா அப்படின்னு தெரியும்ல.
சரி. ஆமா.
பொண்ணோட அப்பாவுக்கு 2 சாக்கு, கோணி சாக்கு.
பொண்ணோட அப்பாவுக்கு எதுக்கு சாக்கு? எதுக்கு கோணி சாக்கு?
அப்பதான் தெரியும் மாப்பிள்ளையோட அப்பான்னு.
அந்த சாக்கு கட்டிட்டு வருது மாப்பிள்ளையோட அப்பான்னு சொல்றதுக்கு.
ஆமா.
சரி.
பத்திரிக்கை அடிக்கணும்.
பத்திரிக்கை அடிக்கணும்.
மையம் வேற
மைய வேற எடுத்து காண போச்சு.
இருங்க, இங்க மையம் என் மையம் தீர்ந்து போச்சு.
ஒன்னெல்லாம் எடுத்துட்டியா மையா? அந்த மையெல்லாம் மூடியாச்சு.
இருமணம் குழப்புதல்.
இருமணம் குழப்புதல்.
நிகழும் பரதேசி மாதம் ஆந்தை அலர் நேரத்தில் யமகண்ட நக்கணத்தில் குரங்கு மண்டபத்தில் எனது பொறுக்கி மகன் சாவுராக்கிக்கும் கண்ணில்லாத கனிஜாமி மகள் விடைக்கா முஞ்சிக்கும் சென்னை கொடகரப்பட்டில் நிச்சயிக்கப்பட்டு மணமக்களை பாடல் வைத்து சுற்றும் சுட செருப்புடன் வருகை தருகிறேன்.
சரி. பாடையில வச்சா
தலைப்பு
தலைப்பு.
அறப்பிள்ளைடு அருணாச்சலம், முழுப்பிள்ளைடு மூக்கையா, காப்பிள்ளைடு கந்தசாமி.
சரி. மூக்கையா. என்ன பிளேடுலே வருது?
ஆமா. சாப்பாடு 10 நாள் ஊசி போன பழைய சாதம், 8 நாள் காய்ந்த எருமை கருவாடு, ஒரு மாசம் ஊசிய உளுந்த வடை.
சரி. எரிச்சு.
நிகழ்ச்சி ஐயோ
நிகழ்ச்சி என்னன்னா
ஒரு மாசம் ஊசியை உளுந்த வடை நிகழ்ச்சி.
சரி, நிகழ்ச்சி.
கால் இல்லாத கலைஞர்கள் ஆட்டம்.
ம்.
எப்படி ஆடுவாங்க?
எப்படி ஆடுவாங்க கால் இல்லாம?
மண்டிகள் போட்டு ஆடுவாங்க. விரல் இல்லாத வீரசாமி வீணை.
எப்படி அதில் எப்படி வாசிப்பாங்க? சரி.
செத்து போன பொன்னுச்சாமி கரகாட்ட பாட்டு வச்சு அப்போ இருந்து ஆமா, இப்போ வந்து மாப்பிள்ளைங்களை ரெடி பண்ணணும். ஒரு பாட்டு பாடுங்க, மாப்பிள்ளை ரெடி பண்ணிடுறேன், பொண்ணை கூப்பிடுங்க.